அனைவருக்கும் வணக்கம். 8/8/2025 வெள்ளிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 23ஆம் தேதி, திதி சதுர்த்தசி, 3 மணிக்கு மேல் பௌர்ணமி, நட்சத்திரம் உத்திராடம், சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம். இன்றைய நாள் சிறப்பு ஆடி வெள்ளி மற்றும் வரலட்சுமி விரதமாகும். அம்மனை பூஜை செய்து வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, பணவரவு உண்டாகும் நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். கடகராசி நேயர்களே, சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கன்னிராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். துளாராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். மகர ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். கும்பராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். மீன ராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.